பாருங்க, இப்பதான் தூங்கி எந்திரிச்சிட்டு. ஆனால் குளிக்கலாம் கிடையாது. காரில் போயிட்டு எங்கள் டேரக்டர் சார் தான் வண்டி ஓட்டுறாரு. ஆனால் குலுக்கி குலுக்கி ஓட்டுறாரு. குலுங்கு குலுங்குன்னு குலுங்கிக்கிட்டே இருக்குது. நல்ல வேளை பாருங்க, நடுவில் வேறு பேக் வச்சுட்டேன். ஏன்னா இவர் வேற இல்லைன்னா மேலே சாய்வார் பழகுது. வண்டி ஒரு பக்கம் குலுங்குது, அவரு ஒரு பக்கம் சாய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல வண்டி ஓட்டும் போதே அப்படிதான் இருந்துச்சு. அதனால தான் பேக் போட்டேன். என்ன சார் அப்படிதானே? ஆ, இது மாதிரி இவர் எப்ப சாயலாம் முன்னாடி வந்து உட்கார என் பக்கத்துலன்னு கேட்கிறாரு பாருங்க இவரு.
அந்த அவருக்கு இடம் விட்டு கொடுத்தது.
ஆ, அதனால இ- இனிமே குலுங்கி குலுங்கி ஓட்டினாலும் நான் அந்த பேக் மேல தான் சாய்வேன், அவரு மேலாம் சாயவே மாட்டேன். ம், போயிட்டே இருக்கோம். திருச்சியில இருக்கோம் இப்ப. ம், திருச்சியில இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள பழகுது, ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள இருக்க. ம், இன்னும் ஃப்ரெஷ்ஷப் ஆகலை.
சிறுகாம்பூர்.
சிறுகாபூரா அந்த ஊர்ல இருக்கோம்.
ஆ
எப்பா ஆடிக்கிட்டே இருக்குது காலா காலில்
என்ன ஆடிட்டே இருக்கா? காலு காலு. ஆ, காலா இல்லண்ணே, அது நீளம் ஆடிட்டே இருக்குன்னு சொன்னதும்.
குலுங்கு குலுங்குன்னு குலுங்குது. கார்ல உட்காந்துச்சாலுமே குலுங்கிக்கிட்டே இருக்குது. ம், வேற இதெல்லாம் ஆடலை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. காரு மட்டும்தான் குலுங்குது. வாங்க.